வணக்கம் கவின் ஸ்குவாட், நான் தான் கவின். என்னடா கவினே கொஞ்சம் வலிக்கிட்டு கிளிக்கிட்டு என்ன இந்த நைட்ல எங்க நிற்கிறான்னு தானே கேட்பீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த மாமா வந்து வெளிநாட்டுல இருந்து வாரார். இப்போ அவரை வந்து பிக்கப் பண்றதுக்கு தான் நாங்கள் போக போறோம். இந்த எல்லாரும் வசதி படைச்சாக்கள் மாதிரி நாங்களாம் வேன் எல்லாம் புக் பண்ணி போக போறது இல்லை, சரியா? நாங்கள் பஸ்ஸில் போயிட்டு பஸ்ஸில் அவரை கூட்டிட்டு வர போறோம்,
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
சரியா? கொஞ்சம் ஒரு வேறு லெவலாக ட்ரை பண்ணி ஒவ்வொரு முறையும் வேனில் போய் வேனில் போய் கூட்டிட்டு வர்றது. இந்த முறை எனக்கு வ்ளாக்குக்காண்டி நான் கஷ்டப்பட்டு சண்டை பிடிச்சி அத்தையே பஸ்ஸில் கூட்டிட்டு போறேன். இந்த டிராவலிங் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்க போது. இப்பயே 9:30க்கு பஸ், சரியா? நான் ஏற்கனவே இந்த ஃபோனை வீட்டை விட்டுட்டு வந்துட்டேன். அதால் வந்து பஸ் லேட் ஆகிட்டு இப்போ நான் வந்து இந்த பஸ் வார ஒரு ரூட்ல இருந்து தான் பஸ்ஸில் ஏற போகிறேன். ஃபர்ஸ்டே இப்படியெல்லாம் தடங்களாக இருக்குது. ஸோ இப்போ போயிட்டு என்ன மாதிரிலாம் பஸ்ஸில் ஏறுறேன், என்ன மாதிரி போகிறேன், என்ன மாதிரி நடக்க போகுதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 9:30க்கு சரியா பஸ். நான் வந்து இந்த ஃபோனை வீட்டை மறந்து விட்டுட்டு வந்ததால இப்போ வந்து நாங்கள் வந்து அனுராதபுரம் ஜங்ஷனுக்கு வந்திருக்கிறோம். இப்போ
போடா போடா, உன்னால வண்ணாரப்பட்ட ஒரு 2 மாசம் மிஸ் பண்ணிட்டா. போடா.
ரோட்டில் வார பஸ்ஸை மறிச்சு ஏற போகிறோம். ஆல்ரெடி நான் வந்து டிக்கெட் புக் பண்ணியிருக்கிறேன்றதால பிரச்சனை இல்லை. இதே வந்து புக் பண்ணலாட்டி இன்றைக்கு கொழும்பு மட்டும் நின்று போயிருக்கணும்.
வேண்டியதாயா? அம்மா
முழங்கால் சத்தம் தான் உட்காருவான், தெரியுதா தெரியுதா?
ஐயா ஐயா,
நாங்கெல்லாம் கருஞ்சிறுத்தை, எப்பயுமே கன் மாதிரி நிப்போம். எப்படி நிப்போம்?
கன் மாதிரி நிப்பீங்க.
ஏதோ வீட்டையும் மேசு வாங்காமல் தப்பிட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் ஹோட்டலுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறேன். ஹைப்ரிட் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறேன். இதால் வந்து தான் கொழும்பு போகிற ரூட்டால் பஸ் வரும். ஸோ இதில் வந்து தான் மறிச்சு நான் பஸ்ஸை ஏற போகிறேன். இப்போ அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
A few moments later.
Okay மக்களே, பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நான் வந்து பஸ்ஸில் ஏறிட்டேன். பஸ்ஸும் வந்துட்டு பஸ்ஸில் ஏறிட்டேன். நல்ல வேலை புக் பண்ணி நின்ற வடிவா சீட்டெல்லாம் இருக்குது. இன்னும் வந்து எப்படியும் ஒரு 6 ஹவர்ஸ் ஆகும் நாங்கள் கொழும்பு போகிறதுக்கு. கொழும்பு போயிட்டு தான் இப்போ அடுத்த பஸ் எடுக்கணும் நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு. கொழும்பு பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு அடுத்த பஸ் எடுத்து ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு தான் 4 மணிக்கு மாமா வந்துடுவார். அதுக்கப்புறம் மாமாவை கூட்டிட்டு அடுத்த பஸ்ஸில் திரும்பி ட்ரிங்கோ வர்றது. இதுதான் plan.
Simple but a master plan.
வந்து புக் பண்ணினாங்க. ஒரு டிக்கெட் வந்து 965. அதோட எக்ஸ்ட்ரா வந்து ஒரு டிக்கெட்டுக்கு வந்து புக்கிங்குக்காக வந்து எக்ஸ்ட்ரா பேமெண்ட் 110 ரூபா சேரும். அப்போ டோட்டலாக வந்து ரெண்டு டிக்கெட் புக் பண்ணினாங்க, 2150 ரூபா. ஓகே, இது வந்து நாங்கள் டிக்கெட் வாங்குறவர்கிட்ட கொடுத்தோம்னா, கண்டக்டர்கிட்ட கொடுத்தோம்னா அவர் வந்து எங்கள்கிட்ட நாங்கள் புக் பண்ணி நின்றதை வந்து ப்ரூஃப் பண்ணுவார்.
ஆட்டோ எங்கடா போறோம்?
கொழும்பு பக்கம் ஒருக்கா சுத்தி கொண்டு வர்றோம் மச்சான்.
இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ட்ரிங்கோலேருந்து கொழும்பு வந்ததுக்கு பிறகு இப்போ ஏர்போர்ட் போகிறதுக்காக வந்து பஸ் தேடினோம். பஸ் தேடி பார்த்தா எங்களுக்கு முன்ன பின்ன கொழும்பு தெரியாது, எங்கே போகிறது எங்கே வாரதுன்னே கொழும்பை பற்றி தெரியாது. அப்போ அங்கே இங்கே விசாரித்து ஒரு மாதிரி ஒரு பஸ்ஸில் ஏறிட்டோம். பஸ்ஸில் ஏறினதுக்கு பிறகு தான் பார்த்தா துப்பாக்கி படத்தில் விஜய் இருக்கிற மாதிரி ஒரு ஏசி பஸ் உண்டு.
இது கொஞ்சம் சீரியஸான நம்மளுடைய ஆப்போசிட் டீம் யாருன்னு இனிமே தான் தெரிய போகுது.
எப்படியும் வந்து ஒரு முக்கால் மணி நேரமாகும் ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு. அதுக்கு பிறகு போயிட்டு அம்மா அம்மாவை பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரிங்க்கு போகிறது தான் பிளான். பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் இன்னும் எவ்வளோ எவ்வளோ அட்வென்ச்சரான விஷயங்களை சந்திக்க வேண்டி இருக்குதுன்ட்டு. உங்களுக்கு அதை காட்டிடாமல் போயிட்டு ஏன்டா பஸ்ஸை டைமுக்கு எடுக்கணுன்றதுக்காண்டி நான் அங்கே இங்கே விசாரித்து பஸ் எடுக்கிறத உங்களுக்கு காட்டிடாமல் போயிட்டு, சரி நாங்கள் இப்போ இங்கேருந்து ஏர்போர்ட் போயிட்டு அதுக்கு பிறகு சந்திப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ என்னத்துக்கு வந்து நாங்களும் மாமாவை கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் வந்தாங்க. மாமா வந்து பெரிய லக்கேஜோட வேற. ஓகே மக்களே, இப்போ என்னென்னு பார்த்தீங்களாண்டா இப்போ வந்து மாமாவை பிக்கப் பண்ணிட்டு இப்போ நாங்கள் போக போகிறோம். அதுக்கு முன்னுக்கு வந்து இப்போ கொழும்புக்கு வந்த எனக்கு கொழும்பு நகரம் உறங்கும் நேரம் கொஞ்சம் போய் நல்லா ஃபன் பண்ணிட்டு வைப் பண்ணிட்டு வரலாம்ன்ற எண்ணத்துல தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்தோடனே கொழும்பு என்ன சொல்லுது தெரியுமா? ஏ மச்சான், எனக்கு 24 ஹவர்ஸும் வேக் தான், நீங்கள் எனக்கு எண்டு காட்டே போடலான்ற மாதிரி. ஒரு பக்கம் பார்த்தீங்களாண்டா வாகனங்கள் ஓடிட்டு இருக்குது, அங்கங்கே பார்த்தீங்களாண்டா ஒரு சில கடைகள் திறந்துருக்குது, வேலைக்கு போகிறாக்கள் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த ரோடுகளில் இருக்கிற டிராஃபிக் லைட் ஒரு ஓய்வே இல்லாமல் வேலை செஞ்சுட்டே இருக்குது. அதுக்கெல்லாம் ஒரு மைண்ட் வாய்ஸ் இருந்தா, அடே எனக்கு கொஞ்ச நேரமாவது ஓய்வு தாங்களேண்டா, விடிஞ்சதுலேருந்து இரவு வரைக்கும் நான் பழுதா போக மட்டும் வேலையாடா செய்ய வைப்பீங்கன்ற மாதிரி தான் ஒரு மைண்ட் வாய்ஸ் இருக்கும். அதை விட முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான மக்கள் தமிழ் மக்கள் இருப்பாங்க. ஆனால் Colombo ல வந்து பெரும்பான்மையான மக்கள் சிங்கள மக்கள் இருக்கிறாங்க. இப்போ ஒரு வெளிநாடுகள்ல இருந்து யாரும் ஒரு வெளிநாட்டு கண்ட்ரி மக்கள் வந்து ஸ்ரீலங்கா வந்தாங்கன்னா யோசிப்பாங்க, இலங்கை வந்து ஒரு பௌத்த நாடு தான் வந்து ப்ரூஃப் பண்ணிடுவாங்க. ஏனண்டா வந்து எல்லா இடம் ரோடுகள் எல்லா சைடுலையுமே வந்து விகாரைகள் புத்தர் சிலைகள்லாம் இருக்குங்க. பார்த்தீங்களா எனக்கு பின்னுங்க கூடிய ஒரு புத்தர் சிலை தான் இருக்குது. இதை வந்து நாங்கள் குற்றம் சொல்லலாம். அது ஏனெண்டா பெரும்பான்மையான மக்கள் சிங்கள மக்கள் வாழ்றன்றாடியோ அவங்களுக்கு தேவையான அந்த சித்து புத்தர் சிலைகள் விகாரைகளை தான் கட்டுவாங்க. அதே வந்து ஃபொரின்ல இருந்த ஆட்கள் வந்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க, இலங்கை ஒரு பௌத்த நாடு இந்த மாதிரி ஒரு ப்ரூஃப் பண்ணிடுவாங்க. ஏனெண்டா கொழும்பு வந்து ஒரு தலைநகரம், இலங்கையோட தலைநகரம் இல்லை, இலங்கையோட தலைநகரம் ஸ்ரீஜெயவர்த்தனபுர கோட்டை. அந்த ஸ்ரீஜெயவர்த்தனபுர கோட்டை வந்து Colombo ல தான் இருக்குது. ஸோ அப்படி வந்தாங்கன்னா ப்ரூஃப் பண்ணிடுவாங்க இது ஒரு பௌத்த நாடு அப்படின்ட்டு. அதை விட முக்கியமாக இன்னொன்று நோட் பண்ணினான், இங்கே வந்து நிறைய பேருக்கு வந்து தமிழ் தெரியலை, சிங்களம் பேசினாலும் தமிழ் தெரியலை. பேசிக்கலி நாம தமிழாக்கள் என்ன செய்வோம், சிங்களாக்களோட கதைக்கும் போது ஒரு ரெண்டு தமிழ் வேர்ட்ஸ், அடுத்து இங்கிலீஷ் வேர்ட்ஸ், சிங்கள வேர்ட்ஸ் எல்லாம் போட்டு போட்டு கதைப்போம். ஆனால் சிங்களாக்கள் நார்மலி யூஸ் பண்ணுவோம் பேசும்போது பாருங்க, தமிழாக்களோட அவங்களோட தமிழ் சிங்கள மொழியில மட்டும்தான் பேசுவாங்க. ஏனெண்டா அது வந்து நாங்கள் குற்றம் சொல்லல. அது ஏனெண்டா ஸ்ரீலங்காவில் வந்து இப்போ வந்து இங்கிலீஷோ தமிழோ தேவையில்லை. ஒரு நல்ல ஒரு வேலைக்கு போகணும், அரச வேலைக்கு போகணும் என்றாலே ஒரு என்ன சொல்கிறோம், சிங்களம் தெரிஞ்சிருக்கணும். சிங்களம் வந்து இப்போ ஒரு அரச மொழியாக வந்து அங்கீகரிக்கப்பட்டுட்டு, ஸோ வந்து எங்களுக்கு தான் சிங்களம் தேவை, அவங்களுக்கு தமிழ் தேவையில்லை. நாங்கள் தான் வந்து சிங்களத்தை படிக்கணும். ஓகே, இப்போ நான் கூட அலம்பல, இப்போ அந்த விஷயத்தை விட்டு தேவையில்லாத விஷயங்களை நீ கேட்டுட்டு இருக்கான்னு சொல்லி உங்களுக்கு மைண்ட் வைஸ் தோணும். ஓகே, இப்போ வந்து மாமா பிக்கப் பண்ணிட்டோம். இப்போ வந்து பஸ்ஸில் வந்து ட்ரிங்கோ போகிறோம். அதை விட முக்கியமாக இப்போ நான் வந்து கரைச்சல் படுத்தி தான் பஸ்ஸில் கூட்டிகிட்டு வந்தான். சரியா, இப்போ டிவி எல்லாம் கொண்டு வந்திருக்கிறார், எங்களுக்கு சுத்தமாக தெரியாது. இப்போ மாமா வந்து என்னோட செம்மையாக கடுப்பாக போகிறார், ஏன்டா வேன் இல்லாமல் பஸ்ஸில் வந்தீங்க, உங்களால் நானலோட கஷ்டப்படுறேன்னு சொல்லி. இப்போ எனக்கு வீட்டை போய் தான் சம்பல் அடி இருக்குது, அதை பிறகு யோசிப்போம். இப்போ வந்து பஸ்ஸை பிடிச்சிட்டு இப்போ நாங்கள் ட்ரிங்கோ போக போகிறோம். சரி வாங்க, அதையும் பார்க்கலாம். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் திரும்பி ட்ரிங்கோக்கு வந்து 5 மணி பஸ் திரும்பி எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் இப்போ ஒரு எக் பன் வாங்கிட்டு இப்போ சாப்பிட்டுட்டு இப்போ என்ன நின்று போக தான் பார்த்தோம், நின்று போக தான் பார்த்தோம். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகிட்டு பஸ் எடுக்க போகிறேன்ட்டுட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து சாப்பாட்டை வாங்கிட்டு வெளிக்கிட போகிறோம். சரி வாங்க போ. வாழ்க்கை எப்படி இருக்குண்டா இன்றைக்கு? Trinco to Colombo, Colombo to airport, ஏர்போர்ட்ல இருந்து திரும்ப bus stand, Colombo bus stand, திரும்ப வந்து ட்ரிங்கோ. வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட் இந்த மாதிரி தான் இருக்குது. இல்லை உங்களுக்கு அங்கால கொண்டு போய் பழக்கடைகள் அங்கால நிறைய கடைகள் இருந்துச்சு, அதெல்லாம் காட்டுவோம்னு பார்த்தோம். பட் இருந்தாலும் நாங்களை பஸ் எடுக்க போகிறன்றதுக்காக நாங்கள் வந்து திரும்பி வெளிக்கிட்டுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் ஏற போகிறோம். ஏன்னா வந்து திங்ஸ் கூட, இப்போ டிவி, உடையிற போன், அது இதுகள் கூட. ஸோ வந்து நாங்கள் வந்து குயிக்காக வலிக்கிட வேண்டிய தேவை இருக்குது. இப்போ ஓடித்தான் போகணும், ஏன்னா பஸ் எடுத்துட்டாங்க.
ஓகே மக்களே, நான் வ்ளாக் எடுக்கணுன்றதுக்காண்டி தான் வீட்டாக்களையும் கஷ்டப்படுத்தி பஸ்ஸில் கூட்டி கொண்டு போய் எடுத்தேன். ஆனால் நான் பஸ்ஸில் போனதால் என்னமோ தெரியலை, எனக்கு ஒழுங்காக வ்ளாக் எடுக்கவே முடியலை. என்னை வந்து மாமாவும் சொல்லாமல் கொள்ளாமல் நிறைய சாமான்கள் கொண்டு வந்துட்டார். அப்போ ஸோ வந்து அதுகளெல்லாம் கொண்டு வர்றதுலேயே கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கொண்டு வந்து சேர்த்துனாங்க. ஸோ அதால் வந்து இந்த வ்ளாக் வந்து ஒரு ஃபினிஷிங்காக இருக்காது. ஃபுல் டயர்டாகவும் வந்துட்டேன் இந்த கொழும்பு போயிட்டு வந்ததுலேருந்து. ஸோ சாரி எல்லாருக்குமே இந்த வ்ளாக் வந்து ஒழுங்காக வராததுக்கு. இனி இதே மாதிரி இருக்காமல் இதை விட நல்ல வீடியோஸ் எல்லாம் எங்களோட யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்கும். நம்ம யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறும் நான் உங்கள் கவின். பாய்.